வணக்கம் நேயர்களே. 18ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் பொறுமை அவசியம். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். முயற்சி இருந்தால் வெற்றி கிட்டும். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தைரியமாக செயலாற்றுங்கள். பெரியர் உதவியால் நன்மை உண்டு. மிதுன ராசி நேயர்களே, எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய சூழல் ஏற்படும்.
வணக்கம் நேயர்களே, 17ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை.
முயற்சிகள் வெற்றி தரும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும்.
இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம்.
கடகராசி நேயர்களே, எடுத்த காரியங்கள் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகும். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் ஏற்படும்.
சிம்ம ராசி நேயர்களே, தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும்.
கன்னிராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பயத்தால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். துலா ராசி நேயர்களே, மனதுக்கு நிம்மதி தேவையான நாள். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை நிதானமும் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, தடைகள் வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கும்பராசி நேயர்களே, பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. மீன ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தைரியமாக செயலாற்றுங்கள்.